வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். உப்பு உற்பத்தியாளர்கள் கடுமையான பொருளாதார சிக்கலில். ஜூன் 1ஆம் திகதி முதல் மின்சார கட்டணங்களை அதிகரிக்க எதிர்பார்ப்பு இலங்கை மின்சார சபை. பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை ஆய்வு செய்வதற்கு நால்வர் அடங்கிய குழு நியமனம். பின்லாந்தில் 2 உலங்கு வானூர்திகள் விபத்து, 5 பேர் பலி. இனி விரிவான செய்திகள். நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக 15,000 மெட்ரிக் டன்னுக்கும் அதிகளவான உப்பு வெள்ளை நீரில் அடித்து செல்லப்பட்டுள்ளதாக புத்தளம் மாவட்ட உப்பு உற்பத்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் நாட்டில் ஏற்பட்டுள்ள கடுமையான உப்பு தட்டுப்பாட்டுக்கு பிரதான காரணம் உப்பு உற்பத்திக்கு போதுமான சூரிய ஒளி இன்மையும் தொடர்ந்தும் பெய்து வரும் மழையும் என அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இலங்கையின் மொத்த உப்பு உற்பத்தியில் புத்தளம் 60% பங்களிப்பை வழங்குவதுடன் போதுமான அளவு சூரிய ஒளி கிடைக்கும் காலப்பகுதியில் 1 லட்சம் மெட்ரிக் டன்னுக்கும் அதிகளவு உப்பினை உற்பத்தி செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டதாக உப்பு உற்பத்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர். மழை காரணமாக உப்பு உற்பத்தி தடைப்பட்டமையினால் உப்பு உற்பத்தியாளர்கள் கடுமையான பொருளாதார சிக்கலை எதிர்கொண்டுள்ளதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த ஆண்டின் பிற்பகுதிக்கான மின்சார கட்டண திருத்தத்தின்படி மின்சார கட்டணங்கள் அதிகரிக்கப்படும் என்றும், ஆனால் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இந்த மின்சார கட்டணங்களை விட அது குறைவாக இருக்கும் எனவும் இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. முன்மொழியப்பட்ட திருத்தத்துக்கு அமைய இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் இருந்ததை விட மின்சார கட்டணம் சுமார் 5.4% குறைவடையும் என இலங்கை மின்சார சபை அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டின் முதல் அரையாண்டில் மின்சார நுகர்வோருக்கு நிவாரணமாக மின்சார கட்டணங்களில் 20% குறைப்பு மேற்கொள்ளப்பட்டதுடன் இதன் விளைவாக ஒரு அலகு மின்சாரத்தின் சராசரி கட்டணம் 24 ரூபாய் வரை குறைவடைந்தது. எதிர்வரும் ஜூன் 1ஆம் தேதி முதல் மின்சார கட்டணங்களை 18.3% அதிகரிக்க வேண்டும் என இலங்கை மின்சார சபை நேற்று பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவுக்கு முன்மொழிந்திருந்தது. கடந்த ஜனவரியில் மேற்கொள்ளப்பட்ட மின்சார கட்டண குறைப்பின் தாக்கம் உட்பட ஆணைக்குழுவுக்கு 8,000 மில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான இழப்பு ஏற்பட்டுள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியது. அத்துடன் அண்மையில் சர்வதேச நாணய நிதியம் செலவுகளை ஈடுகட்ட மின்சார கட்டணங்களை உடனடியாக மறுசீரமைக்க வேண்டும் என பரிந்துரைத்தது. இந்த பின்னணியில் தான் மின்சார கட்டணங்களை 18.3% அதிகரிப்பதற்கு யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது.
பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை ஆய்வு செய்வதற்கு சட்டமா அதிபரினால் 4 பேர் கொண்ட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை கடந்த மார்ச் மாதம் 14ஆம் தேதி சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்காவால் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. தொடர்ந்து இந்த அறிக்கை மீதான 2 நாள் விவாதம் அண்மையில் நாடாளுமன்றத்தில் இடம்பெற்றது. இந்த நிலையில் பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அறிவுறுத்தலின் அடிப்படையில் சட்டமா அதிபருக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இனி வெளிநாட்டு செய்திகள். பின்லாந்தின் யோரா விமான நிலையத்திற்கு அருகில் 2 உலங்கு வானூர்திகள் விபத்துக்குள்ளாகியுள்ளன. இந்த விபத்தில் 5 பேர் உயிரிழந்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விபத்துக்குள்ளான 2 உலங்கு வானூர்திகளில் ஒன்று எஸ்டோனியாவிலும் மற்றொன்று ஆஸ்திரியாவிலும் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் விபத்து தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை அந்நாட்டு அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.